ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் மற்றும் நமஸ்காரங்கள். இந்த பிள்ளையார் சதுர்த்தி அன்று ஸ்யமந்தகமணி உபாக்யானத்தை படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் கேட்கணும் அப்படின்னா, இதை படித்தாலோ கேட்டாலோ மனதில் ஒரு தெளிவு உண்டாகும், மகிழ்ச்சி ஏற்படும், அபவாதம் நீங்கும். அபவாதம் அப்படின்னா என்ன? பண்ணாத தப்புக்கு ஏற்படக்கூடிய பழி, நிந்தை. பப்ளிக் ஃபிகர் அப்படின்னா மக்கள் மத்தியில அபவாதம் ஏற்படுறது. அப்படி இல்லாம சாதாரணப்பட்டவனா நம்மளை பத்தி யாராலும் தப்பா நினைச்சா கூட அவ முக்கியமானவளா இருந்தா அவ அப்படி நினைச்சிட்டாளேன்னு சொல்லி நம்ம மனசை ரொம்ப வாட்டுறது இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல யா அந்த மாதிரி யாரும் நம்மளை தப்பா நினைக்க கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஸ்யமந்தகமணி உபாக்யானத்தை படிக்கணும். அதனால் அபவாதங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுல நிறைய நீதிகள் இருக்கு. பணம், பெண், பேராசை, மோகம் அப்படி இருந்தா அது எவ்வளவு தூரம் நம் மனதை கெடுக்கும் அப்படின்றதும் இதுல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம கதையை பார்க்கலாம். ஸ்யமந்தகமணின்றது சூரிய பகவான் யாதவ குலத்துல சத்ரஜித்னு ஒரு பிரபு இருக்கான். அந்த பிரபுக்கு சூரிய பகவான் கொடுத்த மணி தான் இந்த ஸ்யமந்தகமணி. இந்த சத்ரஜித் சூரிய பகவானை உபாசனை பண்றார். சூரிய பகவான் உனக்கு என்ன வேணும்னு கேட்க அவர் போட்டு இருக்கிற அந்த ஸ்யமந்தக மணியை வேணும்னு கேட்க, ஓஹோ கொடுக்குறேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டு இருந்த அந்த ஸ்யமந்தக மணியை கொடுத்துடுறார். கொடுத்துட்டு இதை போட்டு இருந்தா உடம்புலையும் மனசுலையும் எப்பவுமே சுத்தியாக இருக்கணும். அப்படி இருந்தா இது தினம் எட்டு பாரம் தங்கம் கொடுக்கும். அந்த மணி இருக்கிற இடம் ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். அதே நேரத்துல அசுத்தி ஏற்பட்டா விபரீதமாக விளைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சூரிய பகவான் கொடுத்தார். அதை சத்ரஜித் போட்டுண்டு அவனே ஒரு சூரியன் மாதிரி ஜொலிக்கிறானாம். உக்ரசேன மகாராஜாவோட சபைக்கு வரான். வந்த உடனே எல்லாரும் ஆஹா அப்படி சூரியன் மாதிரி ஜொலிக்கிறாளேன்னு பாக்குறா. அப்போ கிருஷ்ணர் சொல்றார், இது ரொம்ப அபூர்வமான ரத்னமா இருக்கு, நிறைய தங்கம் வேற கொடுக்கறதுன்னு சொல்ற, இதை நீ உக்ரசேன மகாராஜா கிட்ட கொடு. ரத்னஹாரி ராஜா அப்படின்னு உயர்ந்த வஸ்துக்கள்லாம் ராஜா கிட்டதான் இருக்கணும். ஏன்னா ஒரு பிரபு கிட்டக்க ராஜா விட ஜாஸ்தியாக வேல்யூபிள் ஐட்டம்ஸ்லாம் வஸ்துக்கள்லாம் இருந்தா ஜனங்களுக்கு யார் ராஜா அப்படின்ற சந்தேகம் வரும். அதனால நீ அதை ராஜா கிட்டக்க கொடுன்னு சொல்லி சொல்றார் கிருஷ்ணர். இதுல சத்ரஜித்க்கு கொஞ்சமும் இஷ்டம் இல்லை. அதனால சரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறான். ஆனா அவனுக்கு ரொம்ப பதற்றமா இருக்கு. ஏன் அப்படின்னா கிருஷ்ணர் ரொம்ப பலசாலி. முஷ்டிகா சூர சாணூர மல்ல யுத்த விஷாரதாய நமகன்னு ஒரு நாமம் உண்டு. மல்லர்களையும் யுத்தர்களையும் வதம் செய்தவர் அப்படின்னு. அவருடைய ஆசைக்கு மாறுதலாக இதை நம்ம வச்சுட்டு இருந்தோம்னா இவர் என்ன பண்ணுவாரோன்னு சொல்லிட்டு சத்ரஜித்துக்குள்ள ஒரு பயம் உண்டாருது. அதனால அவன் என்ன பண்றான், தன்னுடைய தம்பி பிரசேனஜித் கிட்ட ஏன் நீ இதை பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறான். அந்த பிரசேனஜித் என்ன பண்றான், அதை போட்டுண்டு காட்டுக்கு போற போது ஒரு இடத்துல அவனுக்கு அசூசை, அதான ரெஸ்ட் ரூம் போக வேண்டிய ஏற்படுறது. அதனால அவன் போயிட்டு அவனால கால் கை அலம்ப முடியல. அதுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, சுத்தமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா நியமம். அந்த நேரத்துல ஒரு சிங்கம் வந்து இந்த மணி ரொம்ப நன்னா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அவனை ஒரு அரை அரைஞ்சு கொன்னு போட்டுட்டு அந்த மணியை கவிண்டு போயிடுறது. அத ஜாம்பவான் பாக்குறார். ஜாம்பவான் வாமன அவதாரத்தும் போதே வாமன மூர்த்திக்கு மத்தளம் கொட்டிண்டு பிரதட்சணம் பண்ணி கைங்கரியம் செய்தவர். ராமாவதாரத்தை கேட்க வேண்டாம், எல்லாரும் அறிந்தது. நிறைய கைங்கரியம் பண்ணினார். அதே ஜாம்பவான் ராமபக்தர், அவர் சிரஞ்சீவி, அதனால இன்னமும் உயிரோட இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் அப்போ இந்த கிருஷ்ணாவதாரத்திலையும் உபகாரம் பண்ண போறார். இவர் இந்த சிங்கம் பளபளன்னு ரத்னத்தை எடுத்துன்னு வரதை பார்த்தோன்னே அதை ஒரு அற விடுறார். அதுவும் இறந்து போயிடுறது, செத்து போயிடுறது. அவர் அந்த மணியை எடுத்துன்னு போய் அவருக்கு வயசான காலத்துல ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தையோட தொட்டிலுக்கு மேல அதை கட்டிடுறார். அந்த குகையை ரொம்ப தேஜஸா இருந்தாம் அந்த மணினால. அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கா, ஜாம்பவதின்னு பேரு. இங்க என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த பிரச்சேனஜித் போனான் இல்லையா, போனவனை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்ரஜித் என்ன பண்றார், ஒரே ஒருத்தர்ட்ட போய் உங்கள்கிட்ட மட்டும் சொல்றேன், என்ன ஆச்சு தெரியுமோ அப்படின்னு சொல்லிட்டு, பகவான் கொடுத்தாருன்னு சொல்லி நான் இந்த மணியை வச்சுட்டு இருந்தேன், அதை கிருஷ்ணன் கேட்டா நான் இல்லைன்னு சொன்னேன், என்னுடைய தம்பிகிட்ட கொடுத்தேன், அவனோ காட்டுக்கு போனான், அவன் போயே போயிட்டான், அவ்வளவுதான், அவனை ஆளே காணோம், மணியையும் காணோம், இந்த கிருஷ்ணன் தான் அதை எடுத்திருப்பான், அவனுக்கு தான் அந்த சின்ன வயசுலயே வெண்ணெய் திருடுறதுன்னு நிறைய செய்வான் இல்லையா, அதனால நீ இதை யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி ரகசியமா சொல்றேன்னு சொல்லி சொல்றான். உடனே அவன் என்ன பண்றான், சில பேருடைய குணம் உடனே எல்லார்ட்டையும் போய் பரப்புறது, அதே போலதான் இங்கேயும் நடக்கிறது, எல்லார்ட்டையும் போய் சொல்லி ஆயிடுறது. எல்லாரும் இதை பேசி பேசி கிருஷ்ணருக்கு அபவாதம் உண்டாருது. கிருஷ்ணர் பார்த்தார், என்னடா இது என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்கள்லாம் திரட்டிண்டு ஒரு படையை கூட்டிட்டு எந்த காட்டுக்கு போனா பிரச்சேனஜித்னு கேக்குறார். தெரிஞ்சுண்டு அந்த காட்டுக்கே போறார். அங்க போய் பார்த்தா அந்த பிரச்சேனஜித் அவன் குதிரை, அவனோட குதிரை, அந்த பிரச்சேனஜித் எல்லாம் அடிபட்டு கிடக்கு, அந்த மணியையும் காணும். கொஞ்ச தூரம் போனா அங்க ஒரு சிங்கம் அடிபட்டு கிடக்கு, அந்த இடத்துலயும் அங்க மணியை காணும். அப்படியே தேடிண்டே போனா அங்க ஜாம்பவானுடைய பாதச்சுவடு இருக்கு. அதை பார்த்துட்டே போனா அது ஒரு குகைக்கு அழிச்சுன்னு போது அந்த குகைக்குள்ள போய் பாக்குறேன்னுட்டுன்னு மக்கள்கிட்ட சொல்லி நீங்கெல்லாம் வெளியே வெயிட் பண்ணுங்கோ அப்படின்னோன்னா அவெல்லாம் வெளியே காத்துட்டு இருக்கா. அவர் உள்ள போய் ஜாம்பவானோட இருபத்தோரு நாள் யுத்தம் பண்றார். அதனால வெளியே காத்துட்டு இருக்கிறவாள்லாம் நாலஞ்சு நாள் காத்துட்டு இருக்கா. மக்களுடைய நன்றி உணர்ச்சி அவ்வளவுதான்னு பெரியவா சொல்றா. அதான கோவர்தனகிரியே தூக்கி மக்கள் எல்லாம் மழையில இருந்து காப்பாத்தினார். இது போன்ற பல உபகாரங்கள்லாம் பண்ண கிருஷ்ணரையே அபவாதம் பேசின ஜனங்கள் தான் இல்லையா. அதனால மக்கள்லாம் என்ன பண்றா, உள்ள போனவர் காணோம்னு உடனே திரும்பி போயிடுறா. கிருஷ்ணர் ஜாம்பவான் கோய்க்கு உள்ள போன உள்ள போன போது அங்க ஜாம்பவதியை பாக்குறார். அவளுக்கு கிருஷ்ணர் மேல பிரேமை உண்டாருது. அவ இது மாதிரி எங்க அப்பா ரொம்ப வயசான காலத்துல தன்னுடைய செல்ல பிள்ளைக்கு இந்த மணியை வச்சுட்டு இருக்கார், நீங்க அதை எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறா. கிருஷ்ணர் சொல்றார், நான் வந்ததே இந்த மணிக்காக தான் அப்படின்னு சொன்ன உடனே, வேண்டாம் வேண்டாம், நீங்க தயவுசெய்து போயிடுங்கோ, உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு ஜாம்பவதி சொல்றா. கிருஷ்ணர் அவளை சமாதானப்படுத்துறா, நீ பயப்படாத, அந்த மணியை மீட்டுன்னு தான் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சங்க எடுத்து ஊதுறார். அதை கேட்டு ஜாம்பவான் வரார். ரெண்டு பேரும் கட்டி புரண்டு யுத்தம் நடக்கிறது. ஜாம்பவான் விடுற குத்தெல்லாம் கிருஷ்ணருக்கு பூமாலை போல பூஜை பண்ற மாதிரி இருந்ததாம். ஜாம்பவான் ராமா ராமான்னு சொல்லி குத்துறார், அடிக்கிறார், யுத்தம் பண்றார். இவருக்கு எதுவுமே ஆகல. அதை பார்த்தோன்னு ஜாம்பவான், என்னடா அது, நம்ம இப்படி குத்தியும் வந்தவனுக்கு ஒண்ணுமே ஆலையே, நமக்கு எலும்பெல்லாம் அப்படியே நொறுங்கிறது ஒரு அடி கொடுத்தாலே அப்படின்னு யோசிக்கிற போது கிருஷ்ணர் அடுத்த லீலை பண்ணும் இல்லையா, அதனால தான் யாருங்கிறத புரிய வைக்கிறார். கண் திறந்து பார்த்த உடனே கோதண்ட ராமராக எப்படி ராமாவதாரத்துல தர்ஷனம் பண்ணாரோ அதே மாதிரி கோதண்ட ராமரா மார்புல மான் தோல், இடுப்புல மர உரி, ஜட்டா பாரத்தோட காட்சி கொடுக்கிறார் கிருஷ்ணர். அவர் பார்த்த உடனே ஆஹா உங்களை போய் அடிச்சுட்டேனே ராமான்னு சொல்லி வருத்தப்படுறார். இருக்கட்டும்பா, இந்த மணியை நான் எடுத்துன்னு போகணும், இதை காமிச்சாதான் என்னுடைய அபவாதம் நீங்கும் அப்படின்னு சொன்ன உடனே ஓ பகவானே உங்களுக்கு இல்லாததான்னு சொல்லி அந்த மணியை கொடுத்து ஜாம்பவதின்ற கன்னியா ரத்னத்தையும் கிருஷ்ணருக்கு கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கிறார் ஜாம்பவான். இங்க ஜனங்கள்லாம் கிருஷ்ணரை காணோம்னு சொல்லி அவருடைய அம்மா அப்பா யசோதை நந்தகோபர் எல்லாம் துர்காதேவி கிட்ட பூஜை பண்ணி வேண்டிக்கிறா அப்படின்னு சொல்லி பாகவதத்துல வருது. இப்படி வேண்டின்ற உடனே கிருஷ்ணர் அந்த ஸ்யமந்தகமணி ஸ்யமந்தக ரத்னத்தோட ஜாம்பவதின்ற கன்னியா ரத்னத்தோட திரும்பி வரார். இந்த இடத்துல சுவாமிகள் சொல்றார், பயா திராத்தும் தாத்தும் பலம் அபிச்ச வாஞ்சா சமதிக்கம் அப்படின்னு சௌந்தர்யலஹரி ஸ்லோகத்தை எடுத்து காமிக்கிறார். அதானும் நம்ம நினைச்சதுக்கு மேலேயே வரங்களை தருவாளாம் அம்பாள். அதானும் கிருஷ்ணர் திரும்ப வரணும்னு தான் இவாள்லாம் வேண்டிண்டா இங்க இருக்கிறவாள்லாம். இங்க கிருஷ்ணரும் வந்தா ஸ்யமந்தகமணியும் திரும்ப கிடைச்சது, அதோட ஜாம்பவதிங்கிற கன்னிகையும் கிடைச்சா கிருஷ்ணருக்கு. சபையில நடந்ததெல்லாம் சொல்லி அந்த ஸ்யமந்தகமணியை கிருஷ்ணர் சத்ரஜித் திரும்ப கொடுத்துடுறார். அது சத்ரஜித்க்கு ரொம்ப வெக்கமா போயிடுறது. இப்படி தப்பா அபவாதம் சொல்லிட்டோமேன்னு நினைச்சிட்டு சரி நம்ம இனிமே இந்த ஊர்ல இருக்கணும்னா ஏதாவது ஒரு பெரிய இடத்து சம்பந்தம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சுட்டு தன்னோட பெண்ணான சத்யபாமாவை, பூமாதேவியின் அவதாரமான அந்த சத்யபாமாவை கிருஷ்ணருக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கிறார். கிருஷ்ணர் சத்யபாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறார். கொஞ்ச நாள் சௌக்கியமா இருக்கார். அந்த ஸ்யமந்தக மணியையும் சத்ரஜித் கிருஷ்ணர்ட்டே கொடுத்துறார். ஆனா அதை கிருஷ்ணர் என்ன பண்றாரு, இல்ல இல்ல அதை நீங்களே வச்சுக்கோங்க, இது பகவான் உங்களுக்கு கொடுத்தது அப்படின்னு சொல்லி திருப்பி கொடுத்துறார். அந்த சத்யபாமா மேல அக்ரூரர், கிருத்தவர்மா, சததர்மான்னு மூணு பேர் ஆசைப்படுறா. சத்ரஜித்தையும் பொண்ணு கேட்டுட்டே இருக்கா. ஆனா அவரோ இதோ அதோன்னு சொல்லி காலம் தாழ்த்திட்டே இருக்கார். இப்போ கிருஷ்ணருக்கு கொடுத்த உடனே இவாளுக்கெல்லாம் பொறாமை உண்டாருது. இந்த ஸ்யமந்தகமணி மேல மூணு பேருக்கும் ஆசைப்பட்டுட்டே இருந்தா இல்லையா, அதனால என்ன பண்றா, சததன்வான்ற ஒரு போக்கிரி ஒருத்தன்ட்ட போய் அவருக்கு எதிரா கலப்பி விட்டுடுறா. கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் போயிருக்கிறப்போ அரக்கு மாளிகையில பாண்டவர் எல்லாம் எரிஞ்சு போயிட்டா அப்படின்னு கேள்விப்பட்டு துக்கம் விசாரிக்கிறதுக்காக திருதராஷ்டிரர், பீஷ்ம, துரோணாதிகள்லாம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கார். அவருக்கு தெரியும் தான் காப்பாத்திட்டோம்னு பாண்டவர்கள்லாம், இருந்தாலும் அவர் போறார். அந்த நேரத்துல இந்த சததன்வா சத்ரஜித்தை வதம் பண்ணி இந்த மணியை எடுத்துன்னு ஓடுறான். அப்போ இந்த சத்யபாமா என்ன பண்றா, ஹஸ்தினாபுரத்துக்கு வந்து தான் அப்பாவுக்கு இந்த மாதிரி நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி அழறா. அப்போ கிருஷ்ணர் ரொம்ப கோபத்தோட தேர்ல ஏறி சததன்வாவை துரத்துறார். அவனுடைய குதிரை ரொம்ப களைச்சு போயிடுறது, கீழே விழுந்து இறந்துடுறது. அவன் கீழே இறங்கி ஓடுறான். அப்போ கிருஷ்ணர் தானும் அவன் பின்னாடி துரத்தின்னு ஓடுறார். சததன்வாவை வதம் செய்யறார். இதற்கு நடுவுல அந்த சததன்வா என்ன பண்றான் அப்படின்னா, அந்த மணி வச்சுட்டு இருக்கான் இல்லையா, சமந்தக மணி, அதை அக்ரூரர் வீட்டுல போட்டுட்டு ஓடுறான். அதனால அந்த சததன்வாவை வதம் பண்ணி பார்க்கிறப்போ அந்த மணி அவன் கையில இல்ல. இதையெல்லாம் பலராமர் பார்த்துட்டு இருக்கார். அவருக்கு கிருஷ்ணர் மேல சந்தேகம் வருது. நீ திருடண்டா, நீ ஏதோ திரஸ்கரணி பண்ணி மறைச்சிடுற, இந்த மணியையும் நீ தான் எங்கேயோ வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு மிथिலாபுரிக்கு, அதான விதேக தேசத்துக்கு கோச்சுன்னு போயிடுறார். திரும்பி வந்தா ஜனங்கள் எல்லாம் திரும்பவும் கிருஷ்ணர் மேலேயே சந்தேக பேச்சு பேசுறா. கிருஷ்ணருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. என்னடா அது, நம்ம என்ன பண்ணினோம், இப்படி செய்யாத குற்றத்துக்கு நம்ம மேல அபவாதம் வந்துட்டே இருக்கே அப்படின்னு யோசிச்சப்போ அப்ப நாரதர் சொல்றார், ஒரு வாட்டி நீங்க நாலாம் பிறை சந்திரனை பார்த்தேன், சந்திரலோகத்துக்கு கணபதி போயிருந்தார். அப்போ எல்லோருக்கும் கணபதியை பார்த்து ரொம்ப ஆனந்தம். ஆனா இந்த சந்திரனுக்கு மட்டும் சிரிப்பு வந்ததாம். இவ்வளோ குள்ள குள்ளமா கால் இருக்கு, பெரிய தொப்பை வயிறு, யானை மூஞ்சி அப்படின்னு சொல்லி சந்திரன் சிரிச்சான் பிள்ளையார பார்த்து. எல்லோருக்கும் பிள்ளையாரோட ரூபம் ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்கிற போது அதை பார்த்த சந்திரன் மட்டும் சிரிக்கிறான். ஏன்னா அவனுக்கு தான் தான் அழகு அப்படின்ற ஒரு எண்ணம். எல்லாரும் சந்திரன் போல முகம் அப்படின்னு சொல்லி தானே வர்ணிக்கிறா. அதனால அவனுக்கு தான் ரொம்ப அழகுன்ற கர்வம். கணபதியை பார்த்து சிரிச்சான். உடனே பிள்ளையாருக்கு கோபம் வந்து, இனிமே உன்னை ஒருத்தரும் ஏற எடுத்து பார்க்க மாட்டா, உன்னை பார்த்தா அபவாதம் வரும் அப்படின்னு சொல்லி சபிச்சுடுறார். அதனால அவன் பயந்து போய் கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறான். சந்திரனுடைய ஒளிக்கிரணங்கள் எல்லாவற்றுக்கும் வேணும் இல்லையா, ஔஷதிகள் எதுவுமே வளரல, எல்லாமே கஷ்டமா இருக்கு, எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால எல்லாரும் வந்து பிள்ளையார பார்த்து வேண்டிக்கிறா. சந்திரனையும் பார்த்து, ஏன்பா நீ ஏன் இப்படி ஓடி ஒளிஞ்சுக்கிறவா, நீ பார்த்து சிரிச்சதுனால தானே அவர் சாபம் கொடுத்தார், நீ அவர் காலிலேயே விழுந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா உனக்கு அபவாதம் நீங்கும், கஷ்டம் நீங்கும் சொல்றார். சந்திரனும் வந்து நமஸ்காரம் பண்ணி வேண்டி கேட்கிறான். உடனே கணபதியும் சமாதானமாகி, சரி நாலாம் பிற சந்திரனை பார்த்தா மட்டும்தான் அபவாதம் வரும், அதுவும் கணபதி பூஜை பண்ணா சரியா போயிடும் சொல்றார். இந்த ஸ்யமந்தகமணி உபாக்யானத்தை யார் படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அபவாதம் போய்விடும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி இந்த மூணாம் பிறை சந்திரனை தன்னுடைய தலையில தூக்கி மேல வைத்துக்கிறார். கணபதியுடைய கருணைக்கு அடையாளம் இது. இதையெல்லாம் நாரதர் கிருஷ்ணர்கிட்ட சொல்லி, நீங்க இந்த மாதிரி நான்காம் பிறை பார்த்ததுனாலதான் நாய்படாத பாடு உங்களுக்கு அபவாதம் வந்திருக்கு, இது மாதிரி நீங்க கணபதி பூஜை பண்ணுங்கோ அப்படின்னு சொல்றார். கிருஷ்ணரும் கணபதி பூஜை செய்ய அதுக்கப்புறம் அவருக்கு மனசு தெளிவானது. இந்த அக்ரூரர் என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் பெரிய பக்தர். இந்த வைரத்தை கிருஷ்ணர் கிட்ட கொடுக்கணும் இல்லையா, அவர் வைரம்ன்றது மனசுல வைரியத்தை ஏற்படுத்துவாம். அதனால அந்த ஸ்யமந்தகமணி அவருக்கு கெட்ட புத்தியை கொடுத்துடுறது. அதை எடுத்துட்டு காசிக்கு ஓடி போயிடுறாராம். காசி கஷேத்திரத்துல இருக்கிற போது அவருக்கு நல்ல புத்தி உண்டாகிறது. நிறைய கோவில்கள்லாம் கட்டுறார், நிறைய திருப்பணிகள்லாம் செய்தார், நிறைய தங்கம் கொடுக்கும்னு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதை வச்சுட்டு நல்ல காரியங்கள்லாம் செய்யறார். சுபிக்ஷமாக இருக்கு காசி. இதெல்லாம் கிருஷ்ணர் கேள்விப்படுறார். அவருக்கு புரிஞ்சு போயிடுறது. நேரா கிருஷ்ணர் காசிக்கு போய் அக்ரூரரை பார்த்து, உங்கள்கிட்ட தான் அந்த மணி இருக்குன்றது எனக்கு தெரியும், எங்க அண்ணாவே என்ன சந்தேகப்படுறார், அதனால நீங்க திரும்பவும் துவாரகைக்கு வாங்கோ, அங்க ரொம்ப துர்பிக்ஷம் வந்துடுத்தோ, அதனால நீங்க அங்க வாங்கோ, என் மேல இருக்கக்கூடிய அபவாதத்தை சரி பண்ணா போதும், நீங்களே அந்த மணியை வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் அவரும் கிருஷ்ணருக்கு நமஸ்காரம் பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டு துவாரகைக்கு வரார். அங்க திரும்பவும் சுபிக்ஷம் உண்டாருது. கிருஷ்ணர் மேல இருந்த அபவாதமும் போயிடுறது அப்படின்றதுதான் ஸ்யமந்தகமணி உபாக்யானம். இதுல சித்தி விநாயக மனுஷம்ன்ற ஒரு பாட்டு, அதுல ரௌகினேயோ நுஜார்ச்சிதம் அப்படின்னு வரும். அதுல ரோஹிணியனுடைய பிள்ளையான பலராமனுடைய தம்பியான கிருஷ்ணனால் பூஜிக்கப்பட்டவர் அப்படின்னு கணபதி மேல பாடுற முத்துசுவாமி தீட்சிதர். வேற எப்படியானு பாடிருக்கலாம் இல்லையா? இந்த ரோஹிணின்ற வார்த்தையை கேட்ட உடனே ரோஹிணியோட கணவனான சந்திரன் அவனுக்கு ஏற்பட்ட சாபம் அதோட நிவர்த்தி. அந்த சந்திரனை பார்த்ததால கிருஷ்ணருக்கு ஏற்பட்ட அபவாதம் கணபதி பூஜை பண்ணதுனால அதோட நிவர்த்தி. இது எல்லாமே ஞாபகம் வரும்ன்றதுக்காக ரௌஹினேயோ நுஜார்ச்சிதம்னு பாடியிருக்கார் அப்படின்னு பெரியவா சொல்றா. இந்த ஜாம்பவான் குகையில போன போது இந்த ஜாம்பவதி அந்த குழந்தைகிட்ட ஒரு ஸ்லோகம் சொல்றா. சிம்ஹ பிரசேனமவதி சிம்ஹோ ஜாம்பவதா ஹதஹ சுகுமாரக மாரோதீஹி தவ ஏஷ ஸ்யமந்தகஹ அப்படின்ற ஸ்லோகம். இந்த ஸ்யமந்தகமணி உபாக்யானத்தை முழுக்க படிக்க முடியலனாலும் இந்த ஸ்லோகத்தை மூன்று முறை சொன்னாலே அபவாதம் போகும் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால நம்ம இந்த ஸ்லோகத்தை மூன்று முறை சொல்லலாம். சிம்ஹ பிரசேனமவதி சிம்ஹோ ஜாம்பவதா ஹதஹ சுகுமாரக மாரோதீஹி தவ ஏஷ ஸ்யமந்தகஹ. சிம்ஹ பிரசேனமவதி சிம்ஹோ ஜாம்பவதா ஹதஹ சுகுமாரக மாரோதீஹி தவ ஏஷ ஸ்யமந்தகஹ. சிம்ஹ பிரசேனமவதி சிம்ஹோ ஜாம்பவதா ஹதஹ சுகுமாரக மாரோதீஹி தவ ஏஷ ஸ்யமந்தகஹ. இந்த ஸ்யமந்தகமணி உபாக்யானத்தை படித்தாலும் கேட்டாலும் இந்த ஸ்லோகத்தை சொன்னாலும் மனதில் தெளிவு உண்டாகும், மகிழ்ச்சி ஏற்படும், அபவாதம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம இந்த நன்னாள்ல நாராயணியத்துல தசகம் எண்பது ஸ்யமந்தக உபாக்யானம் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். ஸ்யமந்தக உபாக்யானம். சத்ராஜிதஸ்த்வமத லுப்தவதர்க்கலப்தம் திவ்யம் ஸ்யமந்தகமணிம் பகவன்னயாச்சீஹி தத்காரணம் பகுவிதம் மம பாதி நூனம் தஸ்யாத்மஜாம் த்வயி ரதாம் சலதோ விவோடும் அதத்தம் தம் துப்யம் மணிவரமணேனால்பமனசா பிரசேனஸ்தத்ப்ராதா கலபுவிவஹன் பிராப மிருகயாம் அகன்னேனம் சிம்ஹோ மணிமகசி மாம்சப்ரமவசாத் கபீந்திரஸ்தம் ஹத்வா மணிமபி ச பாலாய ததிவான். शशंसुः सत्राजिद्गिरमनुजनास्त्वां मणिहरं जनानां पीयूषं भवति गुणिनां दोषकणिका. ततः सर्वज्ञोऽपि स्वजनसहितो मार्गणपरः प्रसेनं तं दृष्ट्वा हरिमपि गतो भुः कपिगुहां भवन्तमवितर्कयन्नतिवया स्वयं जाम्बवान् मुकुन्द शरणं हि मां कयिह रोदुमित्यालपन्. विभो रघुपते हरे जय जयेत्यलं मुष्टिभिः चिरं स्तव समर्चनं व्यथितभक्तचूडामणिः.
बुद्ध्वा तेन दत्त्वां नवरमणीं वरमणिं च परिगृह्णन् अनुगृह्णन्नमुमागा सपदि च सत्राजिते मणिं प्रादाह। तदनु स खलु व्रीलालोलो विलोलविलोचना दुहितरमहो धीमान् भामां गिरैव परार्पिताम् अदितमणिना तुभ्यं लभ्यं समेत्य भवानपि प्रमुदितमनास्तस्यैवादान्मणिं गहनाशयः। व्रीलाकुलां रमयति त्वयि सत्यभामां कौन्तेयदाह कथयात कुरून् प्रयाते। हि गान्धिनेयकृतवर्म गिराणि पात्य सत्राजितं शतधनुर्मणिमाजहार। शोकात् कुरूनुपगतामवलोक्य कान्तां हत्वा द्रुतं शतधनुं समहर्षयस्तां रत्ने सशङ्क इव मैथिलगेहमेत्य रामो गदां समशिशिक्षित धार्तराष्ट्रम्। अक्रूर एष भगवन् भवदिच्छयैव सत्राजितः कुचरितस्य युयोज हिंसाम्। अक्रूरतो मणिमना कृतवान् पुनस्त्वं तस्यैव भूतिमुपदातुमिति ब्रुवन्ति। भक्तस्त्वयि स्थिरतरः सखि गान्धिनेयः तस्यैव कापतमतिः कथमीश जाता। विज्ञानवान् प्रशमवानहमित्युदीर्णं गर्वं ध्रुवं शमयितुं भवता कृतैव। यातं भयेन कृतवर्मयुतं पुनस्तम् आहूय तद्विनिहितं च मणिं प्रकाश्य तत्रैव सुव्रतधरी विनिधाय तुष्यन् भामाकुचान्तरशयः पवनीशपायाः। श्रीहरये नमः। गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द।